முதலாவதாக இந்த போட்டியினுடைய வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக அருமை அண்ணன் திரு ஆல்வின் அவர்களை அழைக்கின்றோம். நீலகிரி மாவட்ட
மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இந்த கோத்தகிரி மைதானத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி நீலகிரி மாவட்ட அணி சார்பாக மாபெரும் கைப்பந்து போட்டியானது மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியை துவக்கி வைப்பதற்கு வருகை தந்துள்ள நம்முடைய கோத்தகிரி ஒன்றிய கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நெல்லை கண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த போட்டியை துவக்கி வைப்பதற்கு வருகை தந்துள்ள கீழ்கோத்தகிரி ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பீமன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அதோடு வருகை தந்திருக்கும் நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர் ஐயா கருப்பையா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மன்னரசன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
விளையாட்டு அணி சார்பாக வந்து இந்த கைப்பந்து போட்டி மாநில லெவல் நடத்திட்டு இருக்காங்க. அதில் முதற்கட்டமாக மாவட்ட அமைப்பாளராக பொறுப்பேற்று சிறப்பாக செய்வதற்கு என்னுடைய வாழ்த்தை முதலில் ஆல்வினுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீலகிரி திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் கோத்தகிரியில் மாவட்ட மற்றும் மாநில கைப்பந்து போட்டிகள் இன்று துவங்கியது. இளைஞரணி செயலாளர் ஆல்வின் தலைமையில் நடைபெறும் போட்டியினை கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் திரு கண்ணன் போட்டிகளை துவக்கி வைத்தார். இப்போட்டிகள் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது.
நன்றி. இடதுபுறத்தில் முதல் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரவேணு தவிட்டுமடு அணியினருக்கும் கீழ்கோத்தகிரி அகநாடு அணியினருக்கும் இடையே கொள்கின்றோம். அணி பெயரை பதிவு செய்த விளையாட்டு வீரர்களுக்கு மட்டும் இங்கே மதிய உணவானது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
பெருமக்களே, விளையாட்டு வீரர்களே, இதுவரை இந்த கோத்தகிரி மண்ணில் இரண்டு இறுதிப் போட்டிகள் இந்த மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. மாநில அளவிலான போட்டிகளில் முதல் பரிசை பெறக்கூடிய அணிக்கு ஐம்பதாயிரம். மாவட்ட விளையாட்டு வீரர்கள் உங்களுடைய பெயர், அணி பெயரை இங்கே பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முதற்கட்டமாக அதுவும் உங்களுடைய வசதிக்காக மதிய உணவு ஏற்பாடு செய்வதற்காக இந்த ஒத்துழைப்பை அனைத்து விளையாட்டு வீரர்களையும் நல்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நிச்சயமாக இரண்டு மணிக்கு பிறகு உங்களுடைய பெயர், அணி பெயர் இங்கே பதிவு செய்யப்பட மாட்டாது. அது எக்காரணத்தை கொண்டிருந்தாலும் யார் சிபாரிசாக இருந்தாலும்.